ராணிப்பேட்டை எல்லைக்குட்பட்ட பகுதியில் ஹெல்மெட் அணியாமல் வாகனங்களை ஓட்டி செல்பவருக்கு ராணிப்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் சசிகுமார் அறிவுறுத்தல். ராணிப்பேட்டை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் ஹெல்மெட் அணியாமல் வாகனங்கள் ஓட்டி செல்பவருக்கு ஆய்வாளர் சசிகுமார் கடுமையாக எச்சரிக்கை விடுத்தார். ஹெல்மெட் அணிந்து செல்வது உங்கள் உயிரை ஆபத்திலிருந்து காப்பாற்றுவதற்குதான் என்று பொதுமக்களுக்கு அறிவுரை வழங்கினார். நீங்கள் உங்கள் உயிரையும் பொருட்படுத்தாமல் ஹெல்மெட் அணியாமல் வந்தால் உங்களுக்கு அபராதம் விதிப்பதோடு மட்டுமின்றி உங்கள் வாகனங்களை பறிமுதல் செய்து காவல் நிலையத்திற்கு எடுத்து செல்லப்படும் என்றும், நான் இதுபோன்று கடுமையாக உங்களை எச்சரிப்பது உங்கள் உயிர்களை காப்பாற்றுவதற்கு மட்டும்தான் என்று கூறினார். அது மட்டுமின்றி ஓட்டுநர் உரிமம் மற்றும் உங்கள் வாகனத்திற்கு இன்சூரன்ஸ் ஆகியவைகளை சரியான முறையில் வைத்திருக்க வேண்டும். இவைகள் இல்லாமல் வாகனங்கள் ஓட்டுபவரின் வாகனம் பறிமுதல் செய்யப்படும். மீறி நடப்பவர்களின் ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும் என்றும் பொதுமக்களுக்கு கடுமையாக எச்சரித்தார்.